நான் உங்களை சாப்பிடுறதுக்காக தான் தேடிட்டு இருந்தேன்.
இப்ப சாப்பாடு ஒண்ணுதான் குறைச்சலா? நந்தினி துர்காவை காலையில கூட்டிட்டு போனா இது வரைக்கும் அவங்கள பத்தி ஒரு தகவல் கூட தெரியல. உங்களுக்கு யாருக்காவது அதை பத்தி கவலை இருக்கா? ஆனா நேரத்துக்கு மட்டும் சாப்பிடணும், அவ்வளவுதானே?
அண்ணே, உங்க பதட்டத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. எதிரிங்களை அழிக்கணும்னா முதல்ல நாம நல்லா இருக்கணும்ல. நம்மளை காட்டி கொடுக்கணும்னா துர்கா எப்பவோ காட்டி கொடுத்துருக்கலாம். ஆனா இங்க இருக்கிறது துர்காவா இல்லையாங்கிற குழப்பமே இன்னும் தீர்ந்த பாடு இல்லையாண்ணே. உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. இப்ப எதுக்காக நான் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
இல்லடா, நந்தினியும் துர்காவும் சேர்ந்து போனாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் முடிக்க சொல்லி ஒரு டீமை செட் பண்ணி அனுப்பியிருந்தேன். இது வரைக்கும் துர்காவும் நந்தினியும் வீடு வந்து சேரல.
என்னங்க இது?
நான் அனுப்புன ஆளுங்க கிட்ட இருந்து போனும் வரல. நான் கால் பண்ணா யாரும் எடுக்கவும் இல்ல. அங்க என்ன நடந்ததுன்னு இப்ப வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே தெரியலடா. அதான் அந்த டென்ஷன்ல தான் நான் உங்க எல்லாரையும் புடிச்சு கத்திட்டேன்.
என்னங்க இது? அவங்களை கொல்ல ஆளுங்களை அனுப்பியிருக்கீங்க. இந்த விஷயத்த ஏன் என்கிட்ட கூட சொல்லல?
சொல்லிட்டு செஞ்சாதான் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சா அப்புறம் சொல்லிக்கலான்னு பார்த்தேன், அதுக்கும் விட தெரியல.
அப்பா, நந்தினி திடீர்னு வந்து துர்காவை கூட்டிட்டு போனாங்க. உடனே எப்படி ஆளுங்களை செட் பண்ணீங்க?
ம்,
அவங்க ஒன்னா போவாங்கன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்ன?
ஆமா, எனக்கு முன்னாடியே தெரியும்.
எப்படிப்பா?
எனக்கு வேண்டியப்பட்ட ஒரு பழைய ரவுடி இருக்கான். நேத்து நைட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். ம், புது நம்பரா இருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ, யாரு?
ஐயா, நான் தான் சங்கர் பேசுறேன் ஐயா.
சங்கரா? என்னடா புது நம்பர்ல இருந்து கூப்பிடுற?
எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தான் ஐயா. ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சது, அதை சொல்லதான் கால் பண்ணாங்க ஐயா.
ஆ, சொல்லு சங்கர்.
அந்த போலீஸ்காரி நந்தினி இருக்காளுங்க ஐயா, என் ஃப்ரெண்டு கனகராஜுக்கு ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்காங்க ஐயா.
என்னது, நந்தினியா?
என்ன வேலைடா?
தன்னோட கூட்டிட்டு வர ஒருத்தர் முன்னாடி தன்னையே அட்டாக் பண்ற மாதிரி நடிக்க சொல்லியிருக்கா.
போலீஸ்காரி ஒரு கூலிப்படைக்கு ஃபோன் பண்றதே அதிசயம். பொதுவா ஆளை காலி பண்ணு, இல்ல கைய கால உடன்னு சொல்லி அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனா இவ எதுக்காக தான் கூட்டிட்டு வர ஆளு முன்னாடி தன்னையே அட்டாக் பண்ற மாதிரி நடிக்கணும்னு சொல்றா?
அவங்க கூட்டிட்டு வர ஆளு நந்தினி அட்டாக் பண்றதை பார்த்து பயந்து ஓடுறாங்களா இல்ல போலீஸ்காரிய காப்பாத்த திருப்பி அட்டாக் பண்றாங்களான்னு தெரிஞ்சுக்குவான். அதாவது கூட வரவங்க கோழையா தைரியசாலியான்னு செக் பண்ண போறாங்களாம்.
சரி, போலீஸ்காரங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், அவங்க எதையோ பண்ணிட்டு போறாங்க. இத நீ எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ற?
ஐயா, அவங்க கூட கூட்டிட்டு வர போறது யாரு தெரியுமா? உங்க மருமக துர்காவை தான்.